بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، أما بعد. கணியத்துக்குரிய என் சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடத்தலைப்பாக ஹல் துகாமுல் ஜும்ஆ ஃபி சஃபர், பயணத்திலே ஜும்ஆ தொழுகை நிலைநாட்டப்படுமா என்று முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பதிலாக உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பட்ட கருத்துக்கள் இருந்த போதிலும் கூட பெரும்பான்மையான உலமாக்கள், ஜும்ஹூருல் உலமா, பெரும்பான்மையான அறிஞர்கள் அல் அன்னல் ஜும்ஆ தலா துகாமு ஃபி சஃபர், பயணத்திலே ஜும்ஆ நிலைநிறுத்தப்பட மாட்டாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நேருளி பெற்ற ஹுலஃபா ராஷிதீன்களும் நபி தோழர்களும் கானுசாஃபிரூன பல முறை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். வலா யுகீமூனல் ஜும்அத்த, பயணத்திலே அவர்கள் ஜும்ஆவை நிலைநாட்டவில்லை. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதா, இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக கடைசி பயணம் அது. அந்த பயணத்திலே யோம் அரஃபா துல்ஹிஜ்ஜா 9வது நாள் வெள்ளிக்கிழமை நேர்பட்டது. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வலம் யுஸல்லி அந்நபி அலைஹிஸ்ஸலாம் ஃபீஹி ஸலாத்தல் ஜும்ஆ, அந்த தினத்திலே நபிகளார் ஜும்ஆ தொழுகையை தொழவில்லை. கடமையாக இருந்திருக்குமேயானால் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜும்ஆ தொழுகையை நிலைநாட்டியிருப்பார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற நீண்டதொரு ஹதீஸிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபி சிஃபத்தி ஹஜ்ஜின் நபி, நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய ஹஜ்ஜின் வர்ணனையிலே அறிவித்திருக்கின்ற ஹதீஸ். சும்ம, பின்னர் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டளைக்கு அமைய அதான் கூறப்பட்டது. சும்ம அகாம, அவர்கள் இகாமத்தும் கூறப்பட்டது. வசல்லல் லுஹர, லுஹரை தொழுதார்கள். சும்ம அகாம, பின்னர் இகாமத் கூறப்பட்டது. வசல்லல் அசர, அசரையும் தொழுதார்கள். லுஹரை 2 ரக்காத்துக்களாக, அசரை 2 ரக்காத்துக்களாக ஜம்மு தக்தீமாக தொழுதார்கள். வலம் யுஸல்லி பைனஹுமா ஷைஅன், அவ்விரண்டுக்கு மத்தியிலே எந்த விதமான உபரியான லொஹருடைய முந்திய சுன்னத்தையோ பிந்திய சுன்னத்தையோ நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழவில்லை. நாம் ஏற்கனவே படித்திருக்கின்றோம், பயணத்திலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரவாத்திபு சுனன், ஐங்கால தொழுகையின் வழமையாக தொழுது வருகின்ற சுனன்களை அவர்கள் தொழவில்லை. இல்லா சலாத் அல் ஃபஜ்ர், ஃபஜ்ரு தொழுகையை தவிர, ஃபஜ்ருடைய முந்திய சுன்னத்தை தவிர. ஆகவே அதற்கமைய பொதுவாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உபரியான சுன்னத்தான தொழுகையிலே தொழவில்லை என்பது தெளிவு. வலவு கானத்தில் ஜும்ஆத்து மஷ்ரூஅத்தன் ஃபி சஃபர், பயணத்திலே ஜும்ஆ தொழுவது மார்க்கமாக்கப்பட்டிருந்தால் லஃபஅலஹா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை செய்திருப்பார்கள். லிஉஜூபி பிலாகி தீன் அலைஹி, மார்க்கத்தை ஏற்றி வைப்பது அவர்களுக்கு கடமை என்ற வகையிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை செய்திருப்பார்கள். நபிகளார் அதை செய்திருந்தால் சஹாபா பெருந்தகைகள் அதை எங்களுக்கு எடுத்து ஓதியிருப்பார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மார்க்கத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பு எடுத்திருக்கின்றான். ஆகவே ஃபைதா இன்தஃபத் மஷ்ரூஇயத்து ஜும்ஆ, ஜும்ஆ மார்க்கமா பயணத்திலே ஜும்ஆ மார்க்கமாக்கப்பட்டதற்கு தலீல் இல்லாத போது அது தொழுதால் அந்த தொழுகை சிகத்தாகாது, அதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்ற செய்தி நபிகளாருடைய சுன்னாவின் மூலமாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.